மங்களகரமான சாஸ்திரி அவர்களின் குமாரன் சிரஞ்சீவி கிருஷ்ணசாஸ்திரிக்கும் ஜமீன் வீரபாண்டியன் அவர்களின் குமாரதி சௌபாகியவதி ஷர்மிளாவுக்கும் அனைவரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து வைக்கப்படுவதாக பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது இந்த வேலை எங்க வச்சுக்காத மரியாதை வீட்டு விட்டு வெளில போயிடு பாண்டியராஜ் சார் எதுக்கு இப்படி கோவப்படுற அப்ப ஐயர் பாஷா பேசிட்டு அப்படியே அசந்து போய் நின்று ஓ சாயை வெளுத்து போச்சுற நீ முஸ்லீம் கிருத்தி எனக்கு தெரிஞ்சு போச்சு புஜி கண்ணா உனக்கு தெரியும் எனக்கும் தெரியும் என்ன பிடிச்சு கொடுத்தா உன்ன போட்டு கொடுத்துருவேன் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அங்கே இங்கேயும் சுத்துற டேய் நீ மனுஷனா இல்ல மரண பயமாடா உன்னால என் உயிர் போய்கிட்டு இருக்கா ஏ பாண்டியராஜ் எதுக்காக இப்ப வேதனை போடுற கல்யாணத்துக்கு உங்க தங்கச்சி கூப்பிள்ளேன்னு வருத்தப்படுறாரு என் கேளுங்க பொண்ணு மாதிரி அன்னைக்கே தங்கச்சி சரஸ்வதி தன் முன்கூட்டியே அவங்க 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 இந்த மாதிரி ஜாம் அவங்கள கல்யாணத்துக்கு கூப்பிட்டு செஞ்ச உணர யோசனை சரிதானே பாண்டிராஜ் சார் தம்பி அண்ணா அவங்க வீட்டுக்கு போய் கல்யாண பத்திரிகை வச்சு வர சொல்லிட்டு வாங்க பாய்டா பாத்து போங்கோ டேய் ஐயர் பாஷா பசنا வீட்ல மாட்டிப் போடா தெரியும்டா பாத்துக்கறேன் அம்மா அம்மி சுலைமான் அம்மா நீ எப்படி இருக்க சூப்பரா இருக்கமா ஸ்போர்ட்ஸ் கேம்ப்லாம் எப்படி போச்சு அப்பா அது அது சூப்பரா போச்சுப்பா வெரி குட் ஆமா சித்தப்பாலாயங்கமா அது அது சித்தப்பா அந்த வீரபாண்டியனுடைய சொத்து மொத்தமும் நமக்கு வர்ற மாதிரி ஸ்கெட்ச் போட்டியா இல்லையா பர ஸ்கெட்ச் போட்டுருக்க மொத்த சொத்து எனக்கு இல்ல நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் அண்ணா அந்த வீரபாண்டியனோட தம்பிக்கு வந்திருக்கானுங்க அண்ணா கொஞ்சம் அண்ணியே கூப்பிடுறீங்களா சரஸ்வதி என்னங்க

இந்த பொண்ணு யாரு உங்க மருமகாண்ணி தங்க விக்ரோக மாதிரி இருக்க வேற பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு கல்யாணம் உங்க அண்ணன் பத்திரிக்கை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு பண்ணுங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அண்ணா என்ன விசேஷத்துக்கு அழைச்சது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா கல்யாணத்துக்கு நீ கண்டிப்பா வரணுக்கா நீங்களும் கண்டிப்பா வரணும் வர ஆனா உங்களுக்காக இல்ல இங்கே மருமகளுக்காக வர சரஸ்வதி என் மருமகளுக்கு சீர்கு சரிங்க டேய் நீ கிருஷ்ண சாஸ்திரி உங்க மாமா வீட்டுல இருக்கிறது உங்க அப்பா அம்மாக்கு தெரியாது அப்புறம் நீ சுலைமாங்கிறது உங்க மாமாவுக்கு தெரியாது அத்தனை பேருக்கும் ஒரே நேரத்துல உண்மை தெரிஞ்சா ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பெரிய கலவரமே வெடிக்கண்டா கடைசியில அந்த கலவரத்துல உண்மையை சாகிடுவாங்க என் ரெண்டு குடும்பம் சேர்றதுக்காக கல்யாணமா இருந்தாலும் சாவா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு

உங்களுக்கு எப்படி தெரியும் உனக்கு முன்னாடி எனக்கு தெரியும் எனக்கு முன்னாடி இவனுக்கு தெரியும் உனக்கு தெரியாத விஷயம் கூட இவனுக்கு தெரியும் பாவி பாவி திருட்டு இருக்காங்க இன்னும் எத்தனை பேருக்கு சார் தெரியும்

அவர் சொல்றது நிஜம்தானே எதுக்காக அவர் அடிக்கிறா உண்மையை சொல்ல பார்த்தால அப்படின்னா உண்மை தெரிஞ்சு அடிப்பாளா அடிமட்டு விடா சாமி வெட்டி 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 போட்டுருவானு வேலை போகும் வணக்கம் வீரபாண்டி அதான் அந்த கல்யாண பொண்ணா ஆமாங்க ஆஹா பொண்ணு பார்க்க தங்க மாதிரி இருக்கு பேட் லக் ஆனா இவ தலையெழுத்து என் வீட்டு வேலைக்காரியா ஆ கத்தாத வீரபாண்டி இது உனக்கு எனக்கு நடக்கிற லாஸ்ட் மேட்ச் ஏய் நம்ம வீட்டுக்கு வர போற வேலைக்காரியா இழுத்துட்டு வாங்கடா போங்கடா வண்டி திருப்பு <laughs> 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 <laughs>

Yes. Hey! <laughs> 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 என்ன அக்காவை சேர்ந்தா கூட குந்த நாள் வரைக்கும் உங்க அக்கான்னு சொல்லும்போது எந்த அக்காளானு கேட்டு அடிச்சாருங்க இப்போ நான் எந்த அக்கான்னு கேட்டான் எங்கக்கா எங்கே அக்கான்னு போட்டான் அடிக்கிறானு கோயனா கோ கவக்கா இந்த பாவிக்கு அடிக்கிறான்னு இல்லை செத்து போலிங்க அக்கா திரும்பி உத்துருவோம் போல இருக்கா எங்கா எங்கா ரொம்ப ஐயோ என்னோட இந்த தான நாள் காசு சம்பாதிக்க முடியும் தாங்க போகலாம் இங்கே போங்க 왕돌 a r a s w a t i 엄마.

சாஸ்திரி எதுக்காக ஏமாத்தி எங்க எங்க அம்மா அம்மா உங்களை ஏமாத்த மாமா மாமா உங்க குடும்பத்தை நேசிக்க தான் கொடுத்தாங்க என்ன தப்பு செஞ்சாங்க கல்யாணம் அவ்வளவுதான் ஒரு மனுஷனை கொலை பண்ணா கூட பதினாலு வருஷம் தான் தண்டனையை அனுபவிக்கணும் எங்க அம்மா தண்டனையை அனுபவிக்கிறாங்க ஒதுக்கி ஒதுக்கிட்டோம் இந்த உலகத்துல வெறுப்பு தான் இருக்கும் அன்பு எங்கே படுற வேதனைய பார்க்க முடியாம உங்களை சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணத்தோட தான் வீட்டுக்குள்ள சத்தியமா மோசம் எண்ணத்துல நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு மத்தியில் தடையா இருக்கிறது இல்ல முரட்டு கௌரவம் தான் മണ്ണിച്ചു പ്ലീസ് പ്ലീസ്

வாங்க <muchas> <muchas>